இந்தியர்கள் எல்லாருமே எதிர்பார்த்த பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 7வது முறையாக அவங்களோட பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுருக்காங்க. அவங்க 2019 ஆரம்பித்து இப்போ வரைக்குமே பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. 6 முறை முழு பட்ஜெட்டும் ஒரு முறை மட்டும் இடைக்கால பட்ஜெட்டையும் அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. முதல்ல பட்ஜெட்னா என்னன்னா, நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் இந்த வருஷம் ஃபுல்லாக இந்தந்த துறைக்கு இவ்வளோ இவ்வளோ நாங்கள் செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க, எந்தெந்த விலை கம்மியாக போகுது, எந்த விலை உயரப்போகுது அப்படிங்கிறத இந்த பட்ஜெட் வச்சு நம்ம கணிச்சிக்கலாம். இந்த வீடியோவில் கிறிஸ்பாக அந்த பட்ஜெட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. நிர்மலா சீதாராமன், நாங்கள் 4 சாதியினருக்கு இந்த பட்ஜெட்டை உருவாக்கியிருக்கோம், அந்த 4 சாதியினருக்காக தான் இந்த பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஏழைகள், ரெண்டாவது பெண்கள், மூணாவது இளைஞர்கள், நாலாவது விவசாயிகள். ஃபர்ஸ்ட் கேட்டகரி, ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 lakhs per annum, ஒரு வருஷத்துக்கு 3 லட்சம் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா நீங்கள் டேக்ஸே பே பண்ண தேவையில்லை. அதே தான் லாஸ்ட் வருஷமும் இருந்துச்சு. ரெண்டாவது கேட்டகரி, 3லேருந்து 7 லட்சம் வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிங்க அப்படின்னா 5% நீங்கள் கட்டணும். லாஸ்ட் இயர் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 6 இருந்துச்சு. இந்த டைம் 3லேருந்து 7 உயர்த்திருக்காங்க. அடுத்தது 7லேருந்து 10 லட்சம் வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா 10% கட்டணும். லாஸ்ட் இயர் எப்படி இருந்துச்சுன்னா 6லேருந்து 9 லட்சமாக இருந்துச்சு. 10லேருந்து 12 லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சிங்கன்னா 15% கட்டணும். லாஸ்ட் இயர் 9லேருந்து 12 இருந்தாலே 15 கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. 12லேருந்து 15 லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சிங்கன்னா 20 டேக்ஸ் பே பண்ணணும். லாஸ்ட் இயரும் அதே அப்படியே தான் இருந்துச்சு. 15 லட்சத்துக்கு மேலே நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா 30% நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும். இஃப் உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும், நான் வந்து 3,50,000 நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா 50,000க்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அது போன ஆண்டு. இந்த வருஷம் அதுக்கு இன்னொரு ஹைக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 3,75,000 வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிங்க அப்படின்னா அந்த 75,000க்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. இதுதான் ஆண்டு வருமானோடைய டேக்ஸ். செகண்ட் கேட்டகரி விவசாயம். வேளாண் துறைக்கு 1.5 லட்சம் கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த 2 வருஷத்தில் இயற்கை வேளாண்மையை 1 கோடி விவசாயிகளுக்கு பயிற்சியும் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கடுகு, நிலக்கடலை, எள், சூரியகாந்தி உற்பத்தியை அதிகரிக்க போவதாகவும் சொல்லியிருக்காங்க. விவசாயத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை வந்து அமலாக்கம் பண்ண போகிறோம், அதை மாநில அரசு கூட சேர்ந்து நாங்கள் நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் கேட்டகரி இளைஞர்கள். எஜுகேஷன், தொழில், வேலைவாய்ப்புகள் இது மூணுக்குமே 1.48 லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. 500 டாப் கம்பெனிஸில் 1 கோடி இளைஞர்களுக்கு கண்டிப்பாக இன்டர்ன்ஷிப் வழங்கப்படும். அதுவும் மாதம் 5,000 ரூபாய் அவங்களுக்கு சேலரியாகவும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி கடன் 10 லட்சம் வரைக்கும் கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து கேட்டகரி பெண்கள். வேலைக்கு போகிற பெண்களுக்கு ஹாஸ்டல் கட்டித்தரப்படும். முத்ரா கடன் வசதி 10 லட்சமாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்போது அதை 20 லட்சமாக்கியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்து கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரிங்க. 3 கோடி வீடுகள் கண்டிப்பாக மக்களுக்காக கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சோலார் பிளான் 1 கோடி வீடுகளுக்கு கண்டிப்பாக போட்டு தரப்படும். அதில் 300 யூனிட் வரைக்கும் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸ்பேஸ் டெவலப்மெண்ட்டுக்கு 1000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. கேன்சர் ட்ரீட்மெண்ட்க்கு யூஸ் பண்ணுற 3 மெடிசனுக்கு ஜிஎஸ்டி டேக்ஸை குறைச்சிருக்காங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த தங்கம் வெள்ளி ரெண்டுக்குமே இறக்குமதி பண்ணுறதுக்கு 15% இருந்த வரியை 6% ஆகவும் குறைச்சிருக்காங்க. பிளாட்டினம்க்கு 15.4%ஆக இருந்ததை 6.4%ஆக குறைச்சிருக்காங்க. குறைச்ச உடனேயே 2000 ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு இப்போ தங்க விலை குறைஞ்சிருக்கு. தங்கம் வாங்கணும்னா சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க. மொபைல் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி சார்ஜருக்கு குறைச்சிருக்காங்க. ஸோ மொபைல் ஃபோன்ஸ் சார்ஜர்ஸ்க்கு கண்டிப்பாக விலை குறைய போகுது. வெள்ளம் வந்த 3 ஸ்டேட்ஸ் அசாம், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட் இந்த 3 ஸ்டேட்டுக்குமே 11,500 கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. 2 ஸ்டேட்ஸ்க்கு அதிகமான நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பீகார். பீகாருக்கு 26,000 கோடி நிதியை ஒதுக்கியிருக்காங்க. அது எதுக்குன்னு கேட்டால் ரோட்ஸு மேம்பாலம் போடணும். அங்கே காஷி விஸ்வநாதர் கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கயாவில் இருக்க மற்ற கோயில்களையும் அந்த மாதிரி டெவலப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பீகாருக்கு 26,000 கோடி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஸ்டேட் ஆந்திரா. ஆந்திராவுக்கு 15,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த 2 ஸ்டேட்டுக்கும் ஏன் அதிகமாக நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு கேட்டால் அங்கே வந்து தேவை இருக்குது, அதனால் நாங்கள் நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் அவங்க 2 பேர்னால தான் இன்னைக்கு மோடிஜி அவர்கள் ஆட்சியை அமைச்சிருக்காங்க. அதனால் கூட அந்த 2 ஸ்டேட்ஸ்க்கும் அதிகமான நிதியை ஒதுக்கியிருக்கலாம். மேக்ஸிமம் பட்ஜெட்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்க்காக தான் போடப்பட்டிருக்கு. ஹாஸ்டல் கட்டி தர போகிறாங்க, சோலார் பிளான் வந்து போட போகிறாங்க, விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறாங்க, தங்கம் விலை இப்போவே இறங்கியிருக்கு, மொபைல் மற்றும் சார்ஜர் விலையும் இறங்க போகுது, வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க போகுது, இன்டர்ன்ஷிப் தர போகிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த பட்ஜெட்டில் யூஸ் பண்ணவே இல்லை. தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த பட்ஜெட்டுமே கொடுக்கல அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களோட கவலை. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, நிறையா ஸ்டேட்டோட பேரை அவங்க சொல்லவே இல்லை, அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நிதியும் ஒதுக்கலை. நீங்கள் இந்த பட்ஜெட் பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த பட்ஜெட் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கா? இல்லைங்க வருஷம் வருஷம் ஏமாத்துற மாதிரி இந்த வருஷமும் அந்த மிடில் கிளாஸவே ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.